Viber Voice channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தற்போது நம்மளோட யூடியூப் சேனலுக்கு வந்து அரசியல் விமர்சகர் மற்றும் சினிமா விமர்சகர் அண்ணன் திரு ராஜ்கன் வந்திருக்காங்க. வணக்கம் அண்ணன். உண்மையிலேயே தமிழகத்துல எந்த கட்சிகள் கூட கூட்டணியான போட்டி நடக்க போகுது வரும் தேர்தல், உங்களோட வியூல எப்படி அதை சொல்றீங்க?
வணக்கம். ஏற்கனவே கடந்த பல மாதங்களாக நாம் தொடர்ந்து இது பற்றிய விவாதங்களை நிறைய பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். அதே போல தற்பொழுது நடக்க தேர்தல் மிகவும் நெருங்கி வரும் இன்னும் ஓரிரு மாதங்களே உள்ள நிலையில் தொடர்ந்து பள்ளிகள் விரைவில் தேர்தல் பரீட்சை முடித்து அதற்கும் தயாராக வேண்டும். மிக குறுகிய காலமே உள்ளது. தேர்தல் பரப்புரையின் போது மாணவர்களுக்கு தொந்தரவு இல்லாமல் அது போக வேண்டும். இது எல்லாம் கூட்டி கழித்து பார்க்கும் பொழுது எனக்கு மார்ச் அல்லது தாண்டி மே மாதம்தான் நம்ம தமிழ்நாட்டிற்கு தேர்தல் வரும் என்று தெரிகிறது. எது எப்படியோ நாம் தேர்தலை மிகவும் நெருங்கி வந்துவிட்டோம். தற்பொழுது தமிழக அரசியல் களம் சூடுபிடித்திருக்கிறது என்பது மாற்றமில்லை. அனைத்து கட்சி தலைவர்களுமே டிசம்பர் அல்லது ஜனவரியில் தங்களுடைய கூட்டணி பற்றிய செய்தியை அறிவிப்பார்கள் என்று கூறியிருந்தார்கள். டிசம்பர் கடந்து விட்டது, தொடர்ந்து ஜனவரியும் வந்துவிட்டது. கிட்டத்தட்ட 10 தேதிகள் நெருங்கியுள்ள நிலையில் கூட்டணி முக்கியமான இன்று திமுக ஆளும் கட்சி, அதைத் தொடர்ந்து கடந்த ஏற்கனவே ஆண்ட கட்சி அதிமுக, அதை நிறைய பின்னடைவை சந்தித்து பல கேள்வி கணைகளை உருவாக்கியுள்ளது.
ஆமா,
திமுக வலுவாக இருக்கிறது என்று சொல்லப்பட்டாலும் விஜயின் வருகை என்பது அவருடைய அந்த எளிதாக வெல்லக்கூடிய அந்த கனவை தகர்த்துள்ளது என்பதுதான் நிஜம்.
இப்போ நீங்க என்ன சொல்ல வர்றீங்க அப்படின்னா, இந்தியா கூட்டணிக்கும் விஜயோட வருகையால ஒரு கூட்டணி, ஒரு தமிழகத்துல ஒரு அரசியல் மாற்றம் வரும் அப்படின்னு சொல்றீங்க. ஆனா பாத்தீங்க அப்படின்னா இப்போ இந்தியா கூட்டணி ஒரு புறம் இருக்கு, என்டிஏ கூட்டணி மறுபுறம் இருக்கு. விஜய் தலைமையில இன்னமும் எந்த ஒரு கூட்டணியும் எந்த ஒரு கட்சிகளுடனான பேச்சுவார்த்தை பேசப்படுவதாக தெரியவில்லையே. அதை வைத்து எப்படி நீங்க வந்து, ஆனா ஒரு விஷயம் உண்மை, விஜய் எங்க போய் அவர் பிரச்சாரம் பண்ணாலும் கரூர் நிகழ்வுக்கு அப்புறம் கூட்டம் ரெட்டிப்பாகுதே தவிர குறையல. சோ இதை வைத்து பார்க்கும்போது அதே மாதிரி அதுல இன்னொரு பிளஸ்ஸும் சொல்றாங்க. அதாவது அதிமுகவோட முக்கிய நிர்வாகியான திரு செங்கோட்டையன் போய் சேர்ந்தது, அப்போ சிறு சிறு பெரிய பெரிய கட்சிகள் போய் முன்னாள் ஜாயின் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது அது ஒரு பாசிட்டிவான வைப்பு தான். ஆனா ஒரு கூட்டணின்னு சொல்லும் போது பிற கட்சிகள் போய் சேர்ந்தாதான் இந்த கூட்டணி வலுவாகும். அதை வச்சு நீங்க சொல்லலாம் இல்லையா?
நிச்சயமாக விஜய் அவர்கள் முதலில் தனது கட்சியை பலப்படுத்துவதற்காக அந்த வேலைகள் தொடர்ந்து கடந்த 3 மாதங்களாக இறங்கி வேலை செய்து கொண்டிருக்கிறார். விஜய் கட்சியை நோக்கி இன்று ஆளும் திமுக கட்சியிலிருந்தே பல அமைச்சர்கள் செல்ல தயாராக இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஏனென்றால் பல அமைச்சர்கள் அதிருப்தியில் இருப்பதாலும் தலைமையோட நல்ல ஒரு அரவணைப்பு இல்லாத ஒரு காரணத்தாலும், இன்னும் சொல்லப்போனால் திரு கருணாநிதி அவர்கள் இருந்தபோது இருந்த அரவணைப்பு தற்போது தொய்வு ஏற்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. அதற்கு காரணம் உதயநிதியின் வருகை என்றும் சொல்லப்படுகிறது. உதயநிதியை இன்றும் பல மூத்த தலைவர் ஏற்றுக்கொள்ள முடியாத சூழ்நிலையில் ஒரு கட்டாயத்தின் பேரில் தான் அவர்கள் உதயநிதியை ஆதரித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆதரித்துக் கொண்டிருக்கிறார் என்று சொல்ல ஆதரிக்கவும் இல்லை, எதிர்க்கவும் இல்லை, அப்படி போய் கொண்டிருக்கிறது. விஜய் தனது இந்த இப்படி இங்கிருந்து நிறைய ஆண்ட கட்சி ஆளுங்கட்சியிலிருந்து நிறைய முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் எம்எல்ஏக்கள், முக்கிய நிர்வாகிகள் நிறைய கடந்த அடுத்தடுத்த மாதங்களில் செல்வார்கள் என்று சொல்லப்படுகிறது. எனக்கு தெரிந்தவரை என்னுடைய நெருங்கிய தவெக நிர்வாகி ஒருவர் எல்லா தகவலும் அவர் பகிர்ந்து கொண்டார். ஆனால் நிறைய பேர் நம்ம கட்சிக்கு ரெடியாக இருக்காங்கண்ணே, தலைவர் இருந்தால் இன்னும் தளபதி தான் முடிவெடுக்கலை, தளபதி அவசரப்படக்கூடாது என்று நினைக்கிறார். அவர் வருவார்கள், சீட்டு கேட்பார்கள், கொடுக்கவில்லை என்றால் பிறகு அவர்கள் அதிருப்தி அடைந்து மறுபடியும் செய்வார்கள். அது கட்சியில் தேவையில்லாத குழப்பத்தை ஏற்படுத்தும் என்று நினைக்கிறார். எனவே அதை யார் சரியாக இருப்பார்கள், இல்லை எந்த எதிர்பார்ப்புகள் இல்லாமல் யார் வருகிறார்கள் என்று அதையெல்லாம் பார்த்த பிறகுதான் அவர்களை சேர்ப்பது குறித்து நாங்கள் முடிவெடுப்போம். இப்படித்தான் போய்கொண்டிருக்கிறது. நிச்சயமாக நிறைய பேர் வருவார்கள், மாற்றத்தை விரும்புகிறார்கள்.
இப்போ நீங்க சொன்னீங்க திமுகவுல இருக்க சிட்டிங் அமைச்சர்கள் உட்பட தவெகவுக்கு வரப்போறதா ஒரு தகவல் சொல்றீங்க. அதான் அது வந்து பாசிபிளா? சரி, ரைட், ஒரு புறம் இருக்கட்டும். உண்மையாக இருக்கும் பட்சத்துல நீங்க சொல்வது போல விஜயோட கட்சிக்கு மேலும் ஒரு வலுதான் சேர்க்கும். ஆனா திமுக தற்போது ஆளுகின்ற கட்சி. இப்ப பாத்தீங்க அப்படின்னா
ஆனால் திமுக அதை சரி செய்து விடும் என்று நம்புகிறேன். அப்படி அதிருப்தியில் இருக்கும் அமைச்சர்கள் சிலரை திமுக சரி கட்டி சரி செய்து விடுவார்கள். அதில் பிரச்சனை இருக்க வாய்ப்பில்லை.
உதயநிதி,
இருந்தாலும் வேறு பல எதிர்பார்ப்போடு இருப்பவர்களுக்கு போக முற்பட்டால் ஒன்றும் செய்ய முடியாது.
இப்ப நீங்க ஒரு வார்த்தை சொல்லும்போது உதயநிதி துணை முதல்வர்கள் வந்து தலைவரா ஏத்துக்க விரும்பலன்னு சொன்னீங்க.
1 2 ஒரு இருவர் போகத்தான் செய்வார்கள்.
அந்த இதை எப்படி நீங்க ஆணித்தரமா சொல்றீங்க? இப்போ உதயநிதி துணை முதல்வர் ஆனதுக்கு பிறகு எந்த ஒரு திமுகவோட மூத்த நிர்வாகிகளோ பிறரோ உள்ள இருக்க யாருமே வந்து அதை எதிர்ப்பு தெரிவிக்கல.
ஆளுங்க
மாறாக அவர் வந்து அடுத்த பெரியார்ன்ற மாதிரி
அதிகாரத்தில் இருக்கும்போது அதிகாரத்தில் இருக்கும்போது எப்படி வேண்டுமானாலும் காப்பாற்றி விடலாம். ஆனால் அதிகாரத்தை இழக்கும் போதோ அல்லது தேர்தல் நெருங்கும் வேளையில் ஒன்றும் செய்ய முடியாது. அவர்களுக்கான காலம் வரும்போது அவர்கள் அதை அதிருப்தியை வெளிப்படுத்துவார்கள். அதை நல்ல புகழ்ச்சி நிறையவே இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் அழகிரி ஆதரவாளர்கள் எல்லாம் விஜய் பக்கம் போய் கொண்டிருக்கிறார்கள். அதையும் நாம் கவனிக்க வேண்டிய விஷயம். அவர்களுக்கு இதுவரை கவனிக்கப்படவில்லை என்று சொல்லப்படுகிறது.
சரி
அப்படி என்பது அவர்களுடைய அரசு எதிர்காலம் என்னவாகும்? அப்போ
சரி, அப்போ இப்போ நீங்க வந்து பாத்தீங்கன்னா என்டிஏ, இந்தியா, TVK தலைமை கூட்டணின்னு சொல்றீங்க. எப்பயுமே உங்களுக்கு நல்லா தெரியும், ஒரு மாநில கட்சி, இரண்டு திராவிட கட்சிகளுமே தனக்கென ஒரு ஓட்டு வங்கியை வந்து சிதறாமல், குறைஞ்சபட்சம் சிதறாமல் வச்சுக்கிட்டு இருக்கு இல்லையா? விஜய் வந்து ஒரு புதுசா வந்து ஒரு ஒரு விஷயத்தை கொண்டு வரும்போது அதுல உள்ள அதிருப்தியாளர்கள் அவங்க சார்ந்த ஓட்டுகள் போகும், விஜய் சப்போர்ட்டர்ஸ் ஓட்டுகள் போகும். அதே போல இந்த பேலன்ஸா இருப்பாங்க பாத்தீங்களா, புதுசா ஒருத்தன் வரணும்னு நினைக்கிறவங்க அவங்க ஓட்டுகள்லாம் போகும். இதெல்லாம் கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது விஜயோட வாக்குகள் வந்து ஒரு பெரிய அளவுல மாற்றத்தை உண்டு பண்ணி ஜெயிப்பாங்களா அப்படின்றது இந்த தேர்தல தெரியாது இல்லையா?
வெற்றி என்பது இரண்டாம் பட்சம். அவர் தற்பொழுதுதான் களமிறங்கியிருக்கிறார். அப்படி என்ற போது ஏற்கனவே ஆண்ட கட்சி, பலமாக ஆண்ட கட்சி, அதுவும் குறிப்பாக ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் இந்த கட்சியை இந்தியாவிலே மூன்றாவது பெரிய கட்சியாக உருவெடுத்து கிட்டத்தட்ட 53 எம்பிகள் வரை மேல் சபை கீழ் சபையில் வைத்திருந்தார்கள். அப்படியாப்பட்ட கட்சியே இன்று காணாமல் போயுள்ள நிலைமையில் இருக்கிறது என்கிற போது அரசியல் மாற்றம் ஒன்றே மாறாதது. இது வந்து ஒரு குறிப்பிட்ட சிலருக்கு வருத்தம் ஏற்படலாம். ஆனால் இதை புரிந்து கொண்டு சரி செய்ய முற்படுவார்களா? திமுக ஒரு அனுபவம் உள்ள கட்சி, கிட்டத்தட்ட 75 ஆண்டுகள் அனுபவம் உள்ள கட்சி. அதே போல இப்போது இருக்கும் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் திரு கருணாநிதி அவர்களிடமுடைய மகன் என்பதைத்தான் நிறைய கற்றுக்கொண்டிருக்க அனுபவம் இருக்கிறது. சில மூத்த தலைவர்கள் இதையெல்லாம் சரி செய்து விடுவார்கள். ஆனாலும் நாம் தொடர்ந்து கவனித்து வந்தோம் என்றால் எல்லாரையும் திருப்தி செய்து விட முடியாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் இடம்பெயர்வது தவிர்க்க முடியாத ஒன்றுதான். இதில் நம்ம
கரெக்ட், சரிதான் சரிதான் அண்ணா. அதாவது நீங்க சொல்றீங்க, பட் இப்போ உள்ள அதிமுக அப்படின்ற ஒரு கழகம் வந்து வலுவான கூட்டணி மாதிரி ஒரு ஒரு விஷயத்தை உண்டு பண்ணிருக்காங்க. பாத்தீங்கன்னா ஒரு என்டிஏ, பிஜேபி, இப்ப நேற்று முன்தினம் கூட பாமக அந்த வந்து அவங்களோட இணைஞ்சிருக்காங்க. ஆல்ரெடி அவங்க சோழமை கட்சிகள், சிறு சிறு கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ், இந்த மாதிரி ஒரு சிறு சிறு கட்சிகள் இருக்கு. அதே ஒரு புறம் திமுக சைடும் வலுவான கூட்டணியாக தெரிகிறது. விஜயோட இப்ப நீங்க சொல்லுவது போல விஜய்,
விஜயினுடைய தாக்கம் என்பது, விஜய் வந்து ஆட்சியை பிடித்து விடுவார் என்றால் அவருக்கு கூட்டணி பலம் தேவைப்படுகிறது. இன்னும் அவர் நிறைய களமாட வேண்டியிருக்கிறது.
சரி,
இன்னும் அவர்கள் கொள்கையை விளக்க வேண்டியிருக்கிறது.
உங்க கருத்தின்படி பார்க்கும்போது விஜய் அவர்கள் இந்த எந்தெந்த கட்சியோட கூட்டணி வைப்பாரு, வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு?
விஜய் தற்போது எனக்கு தெரிந்தவரை பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுக பக்கம் சென்று விட்டது. அவர்களுக்கு அதை விட்டால் வழி இல்லை. காரணம்
அதாவது அன்புமணி தலைமையில பாமக, அப்பா ஒரு பக்கத்து பாமக கிளைம் பண்ணிட்டு இருக்காரு இல்லையா?
அன்பு இப்பொழுது அன்புமணி தலைமை உள்ள பாமக மட்டுமே நிர்வாகி உள்ள பாமக, பெரியவர் தலைமை ராமதாஸ் தலைமை உள்ள பாமக என்பது அவருக்கு பாசத்தையும் நேசத்தையும் காட்டுவார்கள். ஆனால் அரசியல் என்று வரும்போது போய் வாங்க என்று டாட்டா காமித்து விடுவார்கள்.
சரி, அதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
அவர்களுக்கு எது சரியா அது நாம் பேச வேண்டிய அவசியம் இல்லை.
உள்கட்சி பூசல் அதை பொறுத்திருந்து. ஆமா ஆமா,
தற்பொழுது அன்புமணி தலைமையில் இருக்கும் பாமகவை பாமக, மற்றவையெல்லாம் சுமாக்கா.
சரி.
சும்மாக்கானா எனக்கு புதுசா
சும்மா கட்சி என்று அர்த்தம்.
அதன்படி பார்க்கும்போது இப்போ நீங்க பாயிண்ட்டுக்கு வந்துட்டீங்க, ரைட்டு. அதாவது நான் என்ன கேள்வி கேட்டேன் அப்படின்னா, விஜய் அவர்கள் தலைமையில நீங்க சொல்வது போல களமாடட்டும், கொள்கை பரப்புரை அதெல்லாம் ரெண்டாவது. மீடியா ப்ரொஜெக்ஷன் பார்த்தோம் அப்படின்னா விஜய் வந்து பயங்கரமா வந்து ப்ரொஜெக்ட் பண்றாங்க. காரணம் மக்கள் சப்போர்ட், அங்கங்க கூட்டம் கூடுறத வச்சு சப்போர்ட் பண்றாங்க. ஏற்கனவே நான் சொல்ல நல்லா கொஞ்சம் கேள்வி புரிஞ்சுக்கொண்டீங்க. ஏற்கனவே ஆண்ட கட்சிகள் ஆளுநர்கள் ஒரு ஓட்டு வங்கி இருக்கு, சரிங்களா? அதை உடைக்கணும். அதிமுக உடைஞ்சு கிடக்கு. அது அது ஆனா அது இல்லையா?
இந்த தேர்தலில் என்டிஏ அதாவது பாஜக என்ன நினைக்கிறது என்றால், தனக்கு ஒரு வலுவான கட்டமைப்பை ஏற்படுத்திவிட வேண்டும். தொடர்ந்து அவர்கள் அதிமுகவை உடைத்து பல சித்து வேலைகள் செய்து இன்று பல அணிகளாக உருவாக்கி அவர்கள் அதிலிருந்து ஏதாவது பெற்றுவிட முடியுமா என்று எண்ணுகிறார்கள். இங்கே நீங்கள் ஒன்றை சிந்தித்து பார்க்க வேண்டும். பாஜகவில் இதுவரை யாராவது சென்று சேர்ந்தார்களா? செங்கோட்டையன் இருக்கட்டும், செங்கோட்டையன் நான் டெல்லியை அமித்ஷாவை பார்த்து விட்டு வந்துதான் நான் பேசினேன் என்றார். அவர் கட்சி விட்டு நீக்குகிறார் என்பதற்கு அவர் பாஜக பக்கம் போனாரா? இல்லை, ஒருத்தர் கூட பாஜக பக்கம் போகவில்லை. அப்படி என்றால் பாஜகவை தமிழக அரசியல் கட்சி தலைவர்களோ அல்லது முக்கிய நிர்வாகிகளோ விரும்பவில்லை என்பதுதான் நிஜம். அவர்கள் தங்களை எப்படியாவது உள்நுழைப்பதற்காக எல்லா வழிகளையும் சித்து வேலையும் செய்து பார்க்கிறார்கள். இன்று திரு டிடிவி தினகரனை கூட டெல்லிக்கு வர சொல்லி மிரட்டுவதாக செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. அது உண்மையா பொய்யா என்பது நமக்கு தெரியவில்லை. ஆனால் அவர் அப்படி ஒன்றும் வளைந்து கொடுத்து போவர் அல்ல. அவர் இறங்கி போவார். அவர் இரக்கம் காட்டுவார், இரக்கம் காட்டுவார்.
கண்டிப்பா
டிடிவி அவர்கள் இரக்கம் காட்டுவார், இறங்கி போவார் அல்ல.
கண்டிப்பா பொதுக்குழு 2 தினங்களுக்கு முன்னாடி தஞ்சாவூர்ல நடத்திருக்காங்க.
தெரிந்து கொள்ளுங்கள்.
மிகவும் வலுவான ஒரு பரப்புரை மற்றும் வலுவான அந்த கொள்கைகள், அதாவது அந்த அம்சங்களை வந்து அவர் வந்து வெளியிட்டாரு. பட் நல்ல கூட்டமும் கூடுச்சு.
அதில் குறிப்பாக பேசப்பட்ட செய்தி ஒரு அருமையான பேச்சு என்று நான் நினைக்கிறேன். தேர்தல் அரசியலில், தேர்தல் களத்தில் எதிரிகள், நண்பர்கள், துரோகிகள் என்றெல்லாம் பார்க்கக்கூடாது, தமிழகத்தின் நலன் மட்டுமே பார்க்கப்பட வேண்டும் என்று ஒரு நல்ல செய்தியை மிக அழகாக சொல்லியிருக்கிறார். வரவேற்கத்தக்க விஷயம்தான். ஆனால் அவர் பாஜக திரு டிடிவி அவர்களை தவிர்த்து விட்டு எதுவும் பெரிதாக சாய்த்து விட முடியாது என்பது தெரியும். ஆனால் திரு டிடிவி தினகரன் பாஜக பக்கம் போவதால் அமமுக தொண்டர் எந்த அளவு அதை வந்து ஏற்றுக்கொள்வார்கள் என்பதையும் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். காரணம் என்னவென்று கேட்டால், அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போது டிடிவி அவர்கள் ஒதுங்கியிருந்தார். அப்பொழுது கூட வந்து யாரும் அவர் பின்னால் செல்லவில்லை. அதே போல அம்மா இறந்த பிறகு அவருக்கு மிகப்பெரிய கூட்டம் கூடியது. அவர் ஒரு தலைவர், அம்மாவுக்கு அடுத்த தலைவராக, ஜெயலலிதாவுக்கு அடுத்த தலைவராக பார்த்தார்கள். அது சரியாக வேலை செய்தது. ஆனால் அதை எங்கோ தவற விட்டு விட்டார் என்று சொல்வதை விட அதுக்கு மத்திய அரசு அதை தடுத்து விட்டது.
இங்கே எதிர்கட்சிகள் எல்லாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து திரு டிடி அவர்களை காலி செய்வதற்கான எல்லா வேலையும் செய்தார்கள். அதை ஓரளவு தவிர்த்து ஓரளவு அதை தடுத்து விட்டார். இருந்தாலும் அவர் விஜய் பக்கம் போவதால் கிடைக்கும் நன்மைகள் இப்பொழுது நம்ம தேர்தல் மிகவும் நெருங்கிவிட்டது. இந்த நேரத்தில் நாம் என்ன அவரிடம் எதிர்பார்க்கலாம் என்றால் அவருக்கு இரண்டு வாய்ப்புகள் இருக்கிறது. ஒன்று, அவர் தவெக பக்கம் போவாரா? போனால் அவருக்கு என்ன நன்மை, தவெகவுக்கு என்ன நன்மை? குறிப்பாக தவெகவிற்கு கொங்கு பகுதியில் முதலிடம் இருப்பதாக சொல்லப்படுகிறது. வட மாவட்டங்களிலும் நல்ல அவருக்கு வரவேற்பு இருக்கிறது. தென் மாவட்டங்களில் அது கொஞ்சம் மிகவும் குறைவாக இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. அந்த இடத்தை சரி செய்யத்தான் திரு டிடிவி தினகரன் அவர்களும் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் தேவைப்படுகிறார்கள். இவர் அங்கே சேர்ந்தால் நிச்சயமாக ஆட்சியை பிடிப்பதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கிறது.
ஓ ஓகே, சரி.
ஆனால் அதிமுக பக்கம் இவர் நான் அதிமுகவை காப்பாற்றுகிறேன் என்று அதிமுக பக்கம் போவதனால் அதிமுக இனி புதுசாக ஒன்று பெரிதாக வந்துவிட, ஆனால் இன்னும் அதிருப்தி தான் கூடும். ஏனென்றால் திரு பன்னீர்செல்வம் அவர்கள் அவர்களை இங்கே வந்து அன்றைய கவர்னர் இணைத்து வைத்தார். என்ன நடந்தது? கட்சி இணைந்தது, மனங்கள் இணையவில்லை என்றார்கள். இரண்டு பேர் வேறு வேறு தளத்தில் பயணப்பட ஆரம்பித்து விட்டார்கள் கடந்த பல ஆண்டுகளாக. இனி சேர்ந்தாலும் இந்த தொண்டர்களுக்கிடையே பல விருப்பு வெறுப்புகள் இருக்கும். குறிப்பாக எடுத்துக்கொள்வோம், ஒரு கிராம பகுதி ஊராட்சி, அது கிளைக்கழகம் எடுத்துக்கொள்வோம். இரண்டு பேரும் தனித்தாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் சேரும்போது அவர்களால் சேர முடியாது. அங்கே உள்ளூர் பிரச்சனைகள் இருக்கின்றன. அதாவது ஒரே ஒரு விஷயம் இறுதியாக சொல்லிவிடுகிறேன். திரு விஜய் அவர்களுடன் சேருவதால் கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகும். ஏன்னா விஜய் புதிதாக வருபவர், விஜய் கட்சி சேர்பவரும் புதிதாக இருப்பவர்கள். அவர்களுடன் சேருவதால் இன்னும் பொதுமக்களும் விஜய் மீது எந்த அதிருப்தி இருக்காது. ஏனென்றால் அவர் புதிதாக வந்திருக்கிறார், அவர் நடிகர், அவருக்கென்று ஒரு கூட்டம், அந்த கூட்டத்தை ஓட்டாக மாற்றக்கூடிய வலுவான திறமை, சக்தி திரு டிடி இருக்கிறது. எனவே பாஜக என்ன மிரட்டினாலும் அவர் இதை எப்படி கை கொள்ள முடியும் என்பது அவர் தெரியும். எப்படி அதை கையாள்வார் என்பது நிச்சயமாக அவர் அனுபவத்தை பயன்படுத்துவார். பார்ப்போம் என்ன நடக்கிறது என்று. நிச்சயமாக அவர் விஜயுடன் சேர்வதால் அவருக்கு நன்மை, அவர் கட்சிக்கு நன்மை. அவர் எதற்காக இந்த கட்சியாக இருந்தாலும் அதில் குறைந்தபட்சம் அவர் வெற்றி பெறுவார்.
சரி சரி அண்ணன் ராஜ்கிரண் சார் அவர்களே, வைபவ நேயர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.